எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதுளையை வச்சு மில்க் ஷேக், மாதுளை மில்க் ஷேக்ஸ் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றின பதிவு. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். மாதுளை முத்துக்கள், அதாவது நான் ஒரு மாதுளையிலேருந்து இந்த உரிச்சு முத்துக்களை, மாதுளை முத்துக்களை எடுத்திருக்கேன். Pomegranate, ஜாக்ரி, நாட்டு சர்க்கரை, பாயில்டு அண்ட் கூல்டு மில்க், அதாவது காய்ச்சின காய்ச்சி ஆற வச்ச பால். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். தேவைப்படுறவங்க நாட்டு சர்க்கரைக்கு பதில் சர்க்கரை யூ பயன்படுத்தலாம், இல்லாட்டினா தேனும் பயன்படுத்திக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம். நான் வந்து நாட்டு சர்க்கரை பயன்படுத்த போகிறேன். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மிக்சி ஜாரில் மாதுளை முத்துக்களை போட்டுக்கோங்க. மாதுளை முத்துக்களை போட்டு அடிச்சுப்போம். வாங்க இப்போது மிக்சி ஜாரில் போட்டு மாதுளை முத்துக்களை அடிச்சுக்கலாம். இப்போது மாதுளை முத்துக்களை அடிச்சிருக்கோம். இருங்க, இதில் இப்போது பாலும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போது பால் ஊற்றிக்கலாம். நான் ஒரு கப்பு பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை இல்லாமல் குடிக்கிறவங்களும் சர்க்கரை இல்லாமல் குடிச்சிக்கலாம். பொதுவாகவே மாதுளம்பழத்துக்கு பால் ஊற்றி அடித்து இது மாதிரி குடிச்சிங்கன்னா நல்லது. பாருங்கள், கொஞ்சம் அரைஞ்சிருக்கு. ஒன்று கொஞ்சம் அரைச்சி மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துப்போம்.
நல்லா அரைஞ்சாச்சு. நீங்கள் சுவைத்து பார்த்து உங்களுக்கு எவ்வளோ நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ தேவைப்பட்டுதா போட்டுக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சாச்சு. இப்போது வடிகட்டிக்க வேண்டியதுதான். இப்போது வடிகட்டிக்கலாம். ஏன் வடிகட்டிக்க சொன்னேன்னா, இந்த வ விதைகள் இருக்கும். இந்த பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? ஓ, இது மாதிரி விதைகள் இருக்கும், அதனால தான் வடிகட்டிக்க சொல்கிறது. நீங்கள் மிக் ஜூஸர் மிக்சர் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா வடிகட்டிக்கோங்க. மாதுளை மில்க்ஷேக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப எளிமையானது. பசங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுத்து சுவைத்து மகிழுங்கள். அதாவது இது வயிற்றுக்கும் நல்லது. இந்த சளி இருக்கிறப்போ பால் சேர்க்காம அப்படியே நீங்கள் மாதுளையாக அடித்து கொடுத்தாலும் சளி எல்லாம் நல்லா கேட்கும். அந்த தொண்டை கரக்கரப்பு இதெல்லாம் போக்கக்கூடிய தன்மை மாதுளைக்கு உண்டு. இது பார்க்குறதுக்கும், அதாவது இப்போ நிற முத்துக்கள் இருந்ததுன்னா பார்க்குறதுக்கே ஒரு அந்த நிறம் வந்து மில்க் ஷேக்கோட நிறம் நல்லாயிருக்கும். பசங்களும் விரும்பி குடு குடிப்பாங்க. இது நீங்கள் சர்க்கரையும் பயன்படுத்தலாம், தேன் பயன்படுத்தலாம். அதாவது நாட்டு சர்க்கரை நான் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரைக்கு பதில் சர்க்கரை இல்லாட்டினா தேனும் பயன்படுத்தலாம். இப்படி தான் மாதுளை மில்க் ஷேக் செய்கிறது. மிக இல எளிமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சுவைத்து மகிழுங்கள்.